அதுதான் இங்க நின்று நீ கேமரா பிடிச்சனா. இது குக்கர் சாதம், மெயினா குக்கர் சாதம்.
அப்படின்றது. ஆமா,
குக்கர் சாதம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காது? எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா இப்போ மழை வேற, எங்க வீட்டுல கே சிலிண்டர் தீர்ந்து போச்சு.
தீந்து
இண்டக்ஷன்ல சமைச்சது. ரவி வந்து பரிமாறுது.
செம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கு.
சத்தம் கேக்குதா? இருங்க, போட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க கமெண்ட்ல.
சென்னையில வந்து சென்னையில வந்து அடமழை பிடிக்க
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், ஓப்பன்ல இருக்கட்டும்.
சென்னையில வந்து அடமழை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சாம்பார், மாங்காய் போட்ட சாம்பார்.
அதுவும் இப்போ என்ன மாசம்? இன்னைக்கு என்ன தேதி?
இப்போ வந்து அக்டோபர் முடிய போகுது. ஆனா இந்த டைம்ல மாங்காய் கிடைக்குது.
இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி
இருபத்தி அஞ்சா
இருடா,
இருபத்தி அஞ்சு தான்.
ஆமா அக்டோபர் இருபத்தி அஞ்சு. ஆனா மாங்காய் மாங்காய் எடுத்து போட்டியா? எங்களுக்கு மாங்காய் கிடைச்சிருக்குது. சத்தமா பேசு, மழை சத்தம்
ஆமா, மழை செம்மையா பெஞ்சிட்டு இருக்கு.
இல்ல.
அதனால
ஓப்பன்லேயே விடு, இது மேல எடுத்து வையேன். பொரியல் கரண்டி கூட எடுத்துரு.
ஓகே. அப்புறம் வந்து எங்க டென்சி பிரியா டென்சி பொண்ணுக்கு வந்து முட்டை வேக வச்சு அவங்களுக்கு வந்து காலையில மதியம் சாப்பாடு கொடுத்தாச்சு. அதனால அதுல உள்ள மூணு முட்டை இருக்கு, அதையும் நாங்க சாப்பிடுவோம். அப்புறமா
அப்படியே போடு, அப்படியே போடு, அப்படியே.
அப்புறமா கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்ட பொரியல், முட்டை போட்டு பொரியல்.
ஆ, எப்பயுமே கேரட் பீன்ஸு முட்டை மட்டும் போட்டு பொரிப்போம். இன்னைக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கும் சேர்த்தாச்சு. சீக்கிரம் மழை மழை மழையை காமிச்சிடலாம்.
ஓகே, அவ்வளோதான். நம்ம வீட்டில் இதான் சாப்பாடு.
வாங்க, மழை மழையில போய் சாப்பிடலாம்.
போலாமா?
ம்,
செம்ம மழை சத்தம் கேட்குதான்னு உங்களுக்கு தெரியல. நாங்கள் எடிட் பண்ணும்போது பார்க்குறோம் மழை சத்தம் எவ்வளோ எந்த அளவுக்கு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மழையில இருந்து நாங்கள் சாப்பாடு சாப்பிடுவோம்.
ஃபுல் வெஜிடேரியன் மாங்காய்
ம் மாங்காய் போட்ட சாம்பார், அப்புறம் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு போட்ட பொரியல்.
மாங்காய் கேரட் பீன்ஸ் பொரியல். ஓகே, அதுதான் இங்க நின்று நீ கேமரா பிடிச்சனா. ஆமா, நல்லா தான் இருக்கு. இப்படி நின்னுக்கலாம். நான் ரொம்ப கிட்ட வந்துட்டேன். எனக்கு
ஓகே, நாங்கள் மழையில அப்படியே மழையில அப்படியே நாங்கள் சாப்பிடுறோம்.
சூடா சாப்பிட்டு நீங்க சேஃபா இருங்க. அப்புறம் சென்னையில உள்ளவங்க ரொம்ப, சென்னையில எல்லா இடத்துலயுமே சேஃபா இருங்க. மெயினா பால், குழந்தைங்களுக்குலாம் பால் பாக்கெட்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் பெரியவங்களுக்கு வர டீ, வர காஃபி அதெல்லாம் குடிக்கணும் அப்படின்னா காஃபி பொடி, டீ பொடிலாம் அதிகமா வச்சுக்கோங்க. சிலிண்டர்லாம் செக் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் இல்லைனாலும் ஒரு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த இடத்துல இருந்தாலும் இல்லையோ, சென்னைன்னு எடுத்துக்கிட்டா மழை வந்துட்டா ரெண்டு மாசத்துக்கு அப்படியே குத்த வச்சு உட்காந்துரும். இந்த டிசம்பர் வந்துச்சுன்னா சொல்லவே வேணாம், அப்படி மழை வரும். தண்ணி அப்படியே தண்ணியில கப்பல்லாம் போய் ஆளுங்களை அழைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துரும். சேஃபா பால் பாக்கெட்லாம் வாங்கி வச்சுக்கோங்கப்பா. குழந்தைங்களாம் வெளியே விடாதீங்க. ஸ்வெட்டர்லாம் போடுங்க, ஜெர்கின் போடுங்க, சேஃபா இருங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா மளிகை சாமானும் வாங்கி வச்சுக்கோங்க. நீ என்ன சொல்ல போற?
ஆமா, ஏன்னா ஆன்லைன்ல ஆர்டர் போடலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆன்லைன்ல எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிருவாங்க. ஆன்லைன்ல நம்ம ஆர்டர் போட முடியாது.
இதுக்கு வேற ரெயின் சார்ஜ், ரெயின் சார்ஜ், அந்த சார்ஜ் எல்லாம் போடுவாங்க.
ஸோ நேர்ல ம் ம் சரி, ஓகே.
சேஃபா இருங்க. நாங்களும் சாப்பிடுறோம். பாய்.